வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, உனை சரணடைந்தேன் கதையின் முதல் பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஜட்கா வண்டியினின்று ஒரு ஜோடி புறாக்கள் தத்தி தத்தி முன்னும் பின்னுமாய் வருவது போல் இரண்டு கொலுசு அணிந்த பாதங்களில் மஞ்சளும் செங்குழம்பும் பூசியிருக்க மெத்தென அடி எடுத்து வைத்து இறங்கிய விதத்தில் இருந்தே இறங்கப் போகும் பெண்ணின் அழகை அறிய போகும் ஆவலில் அந்த கிராமத்து தெருவில் இருந்த அனைவரின் வீட்டு வாயிலில் இருந்தும் பெண்களும் குழந்தைகளும் உள் வேலையை விட்டுவிட்டு நிதானமாய் வண்டியை நோக்கி வந்து சுற்றி நின்றனர். ஜனகம் புது மணப்பெண்ணிற்கே உரிய நாணத்துடன் கொசாம் புடவையுடனும் மின்னும் தாலி சரடுடனும் தாழம்பூ வைத்து தைத்த பின்னலில் குஞ்சலம் ஆட மணம் வீசும் பூக்களுடன் வாசனை குவியலாய் இறங்கினாள். கோடி வேஷ்டியுடனும் புது பூணூலுடனும் கையில் வைர மோதிரம் பளபளக்க மார்பில் புலி நகம் கோர்த்த கனத்த தங்கச் செயினுடனும் கம்பீரமாக ஆண் என்கிற ஆணவத்தோடு இறங்கினான் ஹரிஹரன். இரண்டு முதிய பெண்மணிகள் நடுங்கும் குரலில் ஒருவர் மேல் ஸ்தாயியிலும் மற்றொருவர் கீழ் ஸ்தாயியிலுமாக ஆரத்தி பாட்டை பாடி ஆலம் சுற்றி கொட்டினர். வலது காலை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்த ஜனகம் அந்த வீட்டின் பிரம்மாண்டமான கூடத்தை பார்த்து அசந்துதான் போனாள். உள்ளே அறையினுள் அவள் செல்ல ஹரிஹரன் ஒரு தோரணையுடன் வந்திருந்தவர்களோடு அளவளாவ ஆரம்பித்தான். ஒரு குட்டி பெண் ஜனகத்தோடு இழைந்து உட்கார்ந்து கொண்டு அவளையே விழுங்கி விடுவது போல் பார்க்க ஜனகம் அந்த பெண்ணின் கையை எடுத்து தன் கரங்களில் பொதிந்து கொண்டாள். அக்கா, நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க தெரியுமா? எனக்கு உங்களை அப்படியே கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும் போல இருக்குக்கா. பெரிய கண்கள் இன்னும் அகலமாக ஆவலுடன் சொல்லும் அந்த பெண்ணை தானே கட்டி அணைத்து குட்டி பெண்ணின் கன்னத்தில் ஜனகம் முத்தமிட அந்த பெண்ணும் சந்தோஷத்துடன் முத்தமிட்டாள். உன் பேர் என்ன? அகிலா. ம், நல்ல பேரு. எத்தனாவது படிக்கிற? நன்னா படிப்பியா? ஓ, எல்லா பாடமும் ரொம்ப நன்னா படிப்பேன். ஆனா கணக்கு மட்டும் வராதுக்கா. உனக்கு கணக்கு நன்னா வருமா? ஆ, உனக்கு தெரியாதத நான் சொல்லித்தரேன். இத்தனைக்குள் அவளை பார்க்கவும் பேசவும் உறவினர்களும் தெரிந்தவர்களுமாய் வர ஆரம்பிக்க சட்டென்று மரியாதைக்காக எழுந்து நின்றாள் ஜனகம்.
லட்சம், என் மாட்டு பொண்ண நன்னா பாரு, நிலா துண்டு மாதிரி எப்படி கொண்டு வந்திருக்கேன்னு. இல்லேன்னா என் புள்ள ஹரி ம் கொட்டியிருப்பானான்னா? அதீத சந்தோஷத்துடனும் கர்வத்துடனும் தன் நாத்தனாரிடம் கூறினாள் அபயாம்பிகா. அபயம், நன்னா சொன்னேடி நிலா துண்டுன்னு. ஆனா நான் சொல்றேன் நிலே நிலாவே தான்னு. நன்னா ஆயுசோட இருக்கட்டும் டி குழந்தைகள், உள்ளார்ந்த அன்புடன் கூறினாள் லட்சம்மாள். எத்தனை சவரன் போட்டிருக்கா அபயம்? நன்னா செஞ்சாளா? சீர் எப்படி, முழு சீரா அரை சீரா? ஏன் ஜானா அப்படி கேக்குறே? முழு சீர்தான். முறுக்கும் அதிரசமும் எப்படி பலக பலகையா இத்தனாம் பெருசுக்கு பண்ணியிருக்கா தெரியுமோடி ஜானா? வாயில போட்டா கரைஞ்சு போயிடுறது. அபயம் எல்லாருக்கும் எடுத்து வச்சிருக்கா. சாப்பிட்டு பார்த்தா தாண்டி ஜானு அதோட ருசி தெரியும். லட்சம் அபயத்தின் சார்பில் பெருமையாக கூறியதும் அபயத்தின் கழுத்து ஒட்டக சிவிங்கியாய் நீண்டு நின்றது. ஜனகம் இத்தனையையும் கேட்டுக்கொண்டு சிரிப்புடன் நின்று கொண்டே இருப்பதை பார்த்ததும் அபயத்துக்கு பாவமாக இருந்தது. ஜனகா, போய் குளிச்சுட்டு இந்த கொசாம் புடவைய அவுத்து வச்சுடு, மறுபடியும் வேண்டாம்மா, சித்தாடை கட்டிண்டா போரும்மா. போய் இன்னும் எல்லாரும் வர்றதுக்குள்ள சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு பளிச்சுன்னு இரு. காப்பி சாப்பிட்டியோ? இல்லை என்பது போல் தலையசைக்கவும் பதறிப்போனாள் அபயம். சரத்தியாரே, சரத்தியாரே! பெரியதான குரலில் சரத்தியாரை அவள் அழைத்த அழைப்பில் இன்னொருவராயிருந்தால் நடுங்கியிருப்பார்கள். ஆனால் சிரத்தியார் கவலையே படாமல் பாயசத்துக்கு முந்திரியை நெய்யில் வறுத்து கொட்டியும் மைசூர் பாகுக்கு பாகு வைப்பதிலுமே மும்முரமாயிருந்தார். வெட வெடவென்று வாய்விட்டு புலம்பிக் கொண்டே சமையல் அறைக்குள் நுழைந்தாள் அபயம். கண்டவா காணாதவாலாம் பல்லு தேய்ச்சும் தேய்க்காம காப்பி குடிச்சாச்சு. படி டிகாஷன் போட்டு இறக்கி வச்சிருக்கு. அஞ்சு படி பால் கறந்து வச்சிருக்கு. ஆனா என் மாட்டு பொண்ணுக்கு ஒரு வாய் காப்பி தரணும்னு யாருக்கும் தோணலையே. அவாவா பாடு அவாவாளுக்கு சிரத்தியாரே. இதோ பாரு அபயம், நான் சமையலை பாப்பனா இல்ல காப்பி கடை கவனிப்பனா சொல்லு பாக்கலாம். ஏன் உன் நாத்தனார் லட்சம் எல்லாருக்கும் மொண்டு மொண்டு கொடுத்தாளே, புது நாட்டு பொண்ணையும் கவனிச்சிருக்க வேண்டியது தானே. சரி சரி, இப்ப பேசிட்டு நிக்காம முதல்ல அந்த பொண்ணுக்கு காப்பியை கொண்டு கொடுப்போ, அப்புறமா புலம்புவியாம். திக்கான பாலில் கெட்டி டிகாஷனை விட்டு சர்க்கரையை கலந்து குடிக்கும் சூட்டில் எடுத்து கொண்டு போனாள். ஜனகத்திற்கு அந்த காஃபி நாக்கிலேயே ஒட்டி கொண்டு விலக மறுத்தது. வயிறே ரொம்பினாற் போலாயிற்று. ரொம்ப நன்னா இருந்ததுமா காப்பி, சிரித்தபடி கூறினாள் ஜனகம். அபயத்தின் சர்வாங்கமும் இந்த ஒரு பேச்சால் குளிர ஜனகத்தின் கன்னத்தை வழித்து திருஷ்டி கழித்தாள்.
கறந்த பசும்பாலை குங்குமப்பூ போட்டு சுண்ட காய்ச்சி மிதமான சூட்டில் ஒரு வெள்ளி சொம்பு நிறைய நிரப்பி மேலே ஒரு வெள்ளி டம்ளரை கவிழ்த்து மூடி ஜனகத்திடம் கொடுத்த அபயம் உணர்ச்சி வசப்பட்ட குரலில் கூறினாள். ஜனகா, அவன் முன் முன் கோபக்காரன்தான், ஆனா நல்லவன். சமயத்துக்கு ஏத்தாப்புல நடந்துண்டு அவனை உன் வழிக்கு கொண்டு வந்துடு. சமத்தா நடந்துக்கோமா, புரிஞ்சுண்டியா? வெட்கத்துடன் தலையசைத்த ஜனகத்தின் தலை நிறைய செண்டாய் கோர்த்த மல்லிகை பூவை வைத்தாள். போகும் முன் மாமியாருக்கு நமஸ்காரம் செய்தாள் ஜனகம். அபயத்தின் மனம் நெகிழ்ந்து கண்களின் ஓரத்தில் நீர்மணிகள் உருண்டு நின்றன. மாடிப்படிகளின் மீது கால்கள் பதித்து ஒவ்வொரு படியாக கடக்க கடக்க ஜனகத்தின் மனம் திக் திக் என்று அடித்து கொண்டது. திடமாக கால்களை பதித்து மனதில் தைரியத்தை ஏற்றிக்கொண்டாள். அறையினுள் நுழைந்தவுடன் கணவனை ஏறிட்டாள். மெல்லிய சிரிப்பு உதட்டில் ஒரு கீற்றாக வெளிவந்தது. பால் சொம்பை எடுத்துக்கொண்டு உள்ளே வைக்க அவள் நடந்த மெதுவான நடையில் காலில் இருந்த கொலுசின் சத்தம் சிணுங்கலாக வெளிப்பட்டது. சட்டென்று அவளை விழித்து பார்த்தான் ஹரிஹரன். இது என்ன சதிராட்டக்காரி மாதிரி காலில கொலுசும் ஜடையில குஞ்சலமும்? முதல்ல ரெண்டத்தையும் அவுத்து வை சொல்றேன். முதலிரவன்று புது மனைவியிடம் அவன் பேசிய முதன் முதலான அன்பான பேச்சே இதுதான். சட்டென்று மனமும் சரீரமும் ஒடுங்க மழுக்கென்று கண்களில் நீர் புரண்டது. அவள் கையில் இருந்த பால் சொம்பை எடுத்து ஒரு ஓரமாக வைத்தான் ஹரிஹரன். முதல்ல சொன்னதை செய், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். விரைப்புடன் ஹரிஹரன் கூற ஜடையில் இருந்த குஞ்சலத்தை அவிழ்த்து ஒரு பக்கமாய் வைத்தாள். கால் கொலுசுகளை அவிழ்க்கும் போது துக்கம் பீரிட்டு வர அடக்க பிரம்ம பிரயத்தனப்பட்டாள். கழற்றிய கொலுசுகள் அவளுடன் சேர்ந்து கண்ணீர் மணிகளை சிந்தியது. அந்த மணிகள் ஒவ்வொன்றும் கண்ணம்மாவை பற்றியே பேசின. அவளுக்கு நினைவு தெரிந்த நாளில் இருந்து வீட்டில் வேலை செய்து வருபவள் கண்ணம்மாதான். காய்கறி நறுக்கி தருவது, தேங்காய் துருவி தருவது, கடைக்கு போய் சாமான் வாங்கி வருவது, மாவு மிஷினுக்கு போய் வருவது என்று எல்லா வேலைகளையும் அவளேதான் செய்வாள். ஜனகத்தின் அம்மா ருக்மணிக்கு உடம்பிற்கு ஏதாவது வந்துவிட்டால் துடித்து விடுவாள் கண்ணம்மா. அம்மா, ஹார்லிக்ஸ் கரைச்சு கொடுக்கட்டா? டாக்டரை கூட்டியாரட்டா? என்னம்மா ஆகுது? ஆல் பக்கோடா பழம் வாங்கியாரேன், வாயில போட்டு மெல்லுமா, கசந்த வாய்க்கு நல்லா உணர்த்தியா இருக்கும். டே கண்ணு ஜனகா, பக்கத்து வீட்டுல போய் உணத்த உப்பு நாரத்தங்கா வாங்கியா, ஓடு கண்ணு, அம்மா பாரு எப்படி கிடக்குதுன்னு, போம்மா.
பெற்றவளை விட துடித்து விடுவாள் கண்ணம்மா. ருக்மணி ஒரு வழியாய் உடல் தேறி உட்கார்ந்து ரசம் சாதம் சாப்பிட்ட பின்புதான் அவளுக்கு பசியே எடுக்கும். இதுவரை சாப்பாடெல்லாம் ஏனோ தானோதான். இப்போது பார்த்தால் உடம்பு சரியில்லாமல் போனது ருக்மணிக்கா கண்ணம்மாவிற்கா என்றே புரியாது. அப்படி இருக்கும் அவளை பார்த்தால். ஜனகத்தின் கல்யாணம் நிச்சயமானவுடன் அவளுக்கு மோதிரம் தான் தான் வாங்கி போடுவேன் என்ற கண்ணம்மா ஒரே ரகளை. ருக்மணி கோபித்தும் கண்டித்தும் நயத்திலும் பயத்திலும் சொன்ன வார்த்தைகளை ஏற்று தங்க மோதிரத்தில் இருந்து வெள்ளி கொலுசில் இறங்கினாள். கடை கடையா ஏறி இறங்கி புதிய மாடல் என்று இதை வாங்கி வந்து நிச்சயதார்த்தத்தன்று தன் கையாலேயே அவள் காலில் பூட்டிவிட்ட போது கண்ணம்மாவின் சந்தோஷம் சொல்லி முடியாது. கண்ணு, இதை எப்பவும் கழட்டவே கூடாது, கால்லையே போட்டிருக்கணும். எப்பவாவது விட்டு போச்சுன்னா கொண்டுட்டு வா, கடையில போய் வேற வாங்கியாந்து தாரேன். உன் காலுக்கு கொள்ள அழகா இருக்குது, இரு எங்க அண்ணே பட்டுடும் போல. உடனே உள்ளே ஓடி உப்பு மிளகாய் கொண்டு வந்து அவள் காலுக்கு திருஷ்டி சுற்றி போட்டாள். அன்பு என்றால் இப்படி ஒரு அன்பா, பாசமா? அந்த முதியவளின் அன்பும் பாசமும் இப்போது அவளிடமிருந்து பிரிக்கப்பட்டு தலையணை அடியில் தஞ்சம் புகுந்தது. மனதிற்குள்ளேயே கண்ணம்மாவிடம் கெஞ்சினாள். கண்ணம்மா, என்னை மன்னிச்சிடு. கொலுச கால்ல இருந்து கழட்டிட்டாலும் என் மனசுல இருந்து உன்னை யாராலையும் விரட்ட முடியாது. ஆமாம். கழட்டியாச்சா இல்லையா? எத்தனை நேரம் அதுக்கு? சட்டென்ற கண்களை அவனுக்கு தெரியாமல் துடைத்து கொண்டு தலைகாணியின் அடியில் மறைத்து விட்டு வந்தாள் ஜனகம். இங்கு உட்காரு. அவன் எதிரில் மௌனமாய் அவன் காட்டிய இடத்தில் கட்டிலில் உட்கார்ந்தாள். இத பாரு, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையெல்லாம் கிடையாது. சட்டென்ற தலையை நிமிர்த்தி ஒரு பய உணர்வுடன் அவனை ஏறிட்டாள் ஜனகம். அதுக்குள்ள ஏன் பாக்குற? பூராவுமா சொல்லிடுறேன் கேட்டுக்கோ. கல்யாணம் பண்ணிக்கத்தான் ஆசை இல்லைன்னு சொன்னனே ஒழிய பெண்ணாசை இல்லைன்னு சொல்லல, புரிஞ்சுண்டியா? அம்மாதான் தொண தொணன்னு ஊருக்கு வர்றப்பெல்லாம் பிடுங்கி எடுத்தா. இந்த தடவை உன்னோட அழக அவ வர்ணிச்சாப்ல எந்த கவிஞனும் சொல்லியிருக்க முடியாது. சரி பார்க்கலாமே, இத்தனை ஒசத்தியா சொல்றாளேன்னு வந்தேன், உன்னை பார்த்தேன். அட நிஜமாவே அம்மா சொன்னது சரிதான்னு தோணித்து. சரி அம்மாவோட பிடுங்கல்ல இருந்தும் தப்பிச்சுக்கலாம், வேணுங்கிறப்ப உங்ககிட்டையும் சுகத்தை அடையலாம்னு யோசனை பண்ணிதான் இந்த கைத்தை கட்டுன. இந்த ஆத்துல உனக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. நகையோ புடவையோ சாப்பாடோ எல்லாமே ஒன்னாந்தரந்தான். ஏன் நான் மட்டும் என்ன குறைஞ்சவனா? நானும் ஒன்னாந்தரந்தான். எல்லாமே உசத்தியா கிடைச்சதுன்னு வச்சுக்கோ, அப்ப வாழ்க்கையில ஒரு சலிப்பு ஏற்பட்டுடும். அதை விட அதோட மதிப்பை உணர்ந்து நடக்கிற பக்குவம் வராது. அதனாலதான் மத்ததெல்லாம் தினமும் கிடைச்சாலும் நான் மட்டும் உனக்கு அப்பப்பதான் கிடைப்பேன். நான் எப்போ எந்த நேரத்துல எந்த விதமா வந்தாலும் நீ முகத்தை சுளிக்க கூடாது.
எனக்கு சந்தோஷம் தர மாதிரி நடந்துக்கணும், புரிஞ்சுதோன்னா? அம்மாவோட சப்போர்ட்ல என்னை வழிக்கு கொண்டு வரலாம்னு திட்டம் போட்டியோ தொலைஞ்ச, அப்புறம் உன் வழிக்கே வராம உன்னை ஏறிட்டும் பார்க்காம போயிடுவேன். ஆமா, வீட்டுக்கு வந்தா கூட அம்மாவுக்காகத்தான் வருவேன், நீ இருக்கிறதையே மறந்துடுவ, அவ்வளவுதான். சரி, நான் சொல்றதையெல்லாம் சொல்லியாச்சு, நேரமும் ஓடின்னு இருக்கு. வா, நான் சொன்னதை புரிஞ்சுண்டது அடையாளமா இன்னைக்கு நீ நடந்துக்கிறது எப்படிங்கிறத பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பி பார்க்கலாம். ஹ ஹ ஹ. ஏதோ ஹாஸ்யமாய் பேசியது போல் தன் பேச்சுக்கு தானே சிரித்து அவள் புடவையை உருவினான் ஹரிஹரன். எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, எந்த விதமான நெகிழ்வும் இல்லை, எந்த விதமான குறுகுறுப்பும் இல்லை. மரக்கட்டையாய் மாறினாள் ஜனகம். அன்று மரக்கட்டையாய் ஜடமாய் மாறியவள்தான் பிறகு அவள் என்றுமே அந்த நிலையில் இருந்து கடைசி வரை கணவனிடம் மாறவே இல்லை. சிந்தாதிரிப்பேட்டையின் ஒரு சிறிய சந்தில் ஒரு வீடு. வெளியில் பார்ப்பதற்கு குறுகித் தெரியும் அந்த வீடு உள்ளே சென்றால் கூடமும் தாவாரமும் முட்டையும் சுண்ணாம்பும் வைத்து தேய்த்த பெரிய பெரிய தூண்களுமாய் ஆடம்பரத்தை பறைசாற்றி கொண்டிருந்தன. பெரிய பெரிய ஆயில் பெயிண்டிங்குகளில் படமாக தொங்கிக் கொண்டிருந்தார்கள் பல பெரிய மனிதர்கள். பள பளக்கும் ஊஞ்சல் பித்தளை சங்கிலிகளோடு லேசாக ஆடிக்கொண்டிருந்தது. வெள்ளியில் நிறைய கை வேலைப்பாடுகள் நிறைந்த வெற்றிலை பாக்கு பெட்டி, வெள்ளியினால் ஆன சென்ட் பாட்டிலில் நிறைத்து வைத்திருந்த சென்டின் மணம் கூடம் பூராவும் வியாபித்து வாசலையும் தொட்டு கொண்டிருந்தது. ஜவ்வாது அகர்பக்திகள் அகர்பத்திகள் வெள்ளி ஊதுபத்தி ஸ்டாண்டில் சொருகப்பட்டு தங்களை தியாகம் செய்து ஆவியாகிக் கொண்டிருந்தன. மொத்தத்தில் அந்த சூழ்நிலையே எவருக்கும் ஒருவித போதையையும் மயக்கத்தையும் ஏற்படுத்துவதாயிருந்தது. சுமார் ஏழு மணி அளவில் அந்த வீடே பரபரப்பான சூழ்நிலைக்கு மாறியது. லாந்தர் விளக்குகள் ஏற்றப்பட்டன. மணம் மிகுந்த மல்லிகைகள் மாலையாகி படங்களுக்கு போடப்பட்டன. இடுப்பில் குலுங்கும் சாவி கொத்தும் காஞ்சிபுரம் கெட்டி சரிகை பட்டு புடவையும் நெற்றி நிறைய குங்குமத்துடன் நித்திய சுமங்கலியாய் கொண்டையில் முதலில் தவனம், அதற்கு மேல் மல்லி, அதற்கும் மேல் கனகாம்பரம் என காங்கிரஸ் கொடி போல் வளைத்து சூடியிருந்த காந்தம்மா பரபரப்புடன் வந்தாள். ఒరే భీముడు, ఎక్కడకరా పోయావు? జల్దిగా రారా, స్వామి వరకు వచ్చే సమయమైంది. ఏమైనా ఒకటి తక్కిందే కూడా పుర్రుమండారు, త్వరగరారా నైనా, రారా భీమా.
அந்த பீமுடு காந்தம்மாவின் அவசரத்தை புரிந்து கொள்ளாமலோ அல்லது புரிந்தும் வேண்டுமென்றோ நிதானமாய் வெற்றிலை பாக்கையும் புகையிலையையும் வாயில் அடக்கி கொண்டு வந்தான். பீமா, తొందరగా వెళ్ళిమా వాడికి కొట్లో విస్కీ తీసుకోన్రారా, ఇదిగో రూపాయి, సల్లుమని వెళ్ళి మినిట్లో రారైనా నీకు డబ్బు ఎక్స్ట్రాకా ఇస్తాను, వెళ్ళి రాయిరా తా నాన్ తండ్రి. அவன் முகவாயை தடவி முத்தமிட்டு கொஞ்சினாள் காந்தம்மா. இப்போது அவளுக்கு உடனடியாக வேலையாக வேண்டும். அதனால் தான் இந்த கெஞ்சலும் கொஞ்சலும். இல்லாவிட்டால் அவள் ஆடும் ஆட்டமே வேறுதான், அர்த்தமும் வேறுதான். இதை அறியாதவனா அந்த பீமுடு? சரியான யம காதகனாயிற்றே. உடனே ஒரு போலி பரபரப்புடன் காசை அவளிடமிருந்து பிடுங்காத குறையாய் பறித்து கொண்டு ஒரே ஓட்டமாய் ஓடினான். வீட்டை விட்டு வந்ததும் வேறொரு தெருவில் இன்னொரு வீட்டில் இருக்கும் தன் நண்பனோடு அவன் வீட்டு விவகாரங்களை கேட்டு இருவருமாய் சிரித்து பேசி ஒரு அரை மணி நேரம் கழிந்த பிறகு கடைக்கு போய் தேவையானவைகளை வாங்கி கொண்டு தெருமுனையில் இருந்து ஒரே ஓட்டமாய் ஓடி வந்தான். வீட்டிற்குள் நுழையும் போது வியர்த்து வழிந்து மூச்சு வாங்கி கொண்டு காந்தம்மாவின் முன் நின்றான். ఎందుకురా ఇంత సేపు? బాకీ టప్పు ఎక్కడా? అమ్మగారు, ఎంతసేపు తిరిగి తిరిగి మీరు చెప్పినది అంత తీసుకున్నాచమ్మా, మీరే చెప్పారు కాదా டப்பு இஸ்தானின்னு. தலையை சொரிந்து கொண்டே அவன் அசடு வழியவும் ஒழியட்டும் என்று உள்ளே போனாள் காந்தம்மா. மகள் சாயி லட்சுமியை எழுப்பினாள். சந்தன சோப்பை குழைத்து பூசி அவளை குளிக்க வைத்தாள். பரபரவென்று அவளை ஒரு சொர்ண பிம்பமாக நிற்க வைப்பதற்கும் வாசலில் செருப்பு சத்தம் கேட்பதற்கும் சரியாயிருந்தது. రండి అయ్యగారు రండి, సాయి అమ్మ సాయి సూడు ఎవరు వచ్చినారని, మీ రాజకుమారుడు వచ్చేసారే, తొందరకరా తల్లి ராமா சாயி. இல்லாத வெட்கத்துடன் வந்தவரை பார்த்து போலி மரியாதையுடன் தலைப்பை முதுகை மூடியபடி இழுத்துவிட்டு கொண்டு அசட்டு சிரிப்பு சிரித்தபடியே உள்ளே பார்த்து குரல் கொடுத்தாள். வந்தவனுக்கு எரிச்சல் வந்தது. இந்த பார், எதுக்கு இப்படி கத்துற? நான் என்ன புதுசா இந்த வீட்டுக்கு? பேசாம போய் உன் வெத்தலை பொட்டியை வச்சுண்டு உட்காரு. நான் போய் சாயை பாத்துக்கிறேன். பலகாரம் பால்னு எதையும் தூக்கிண்டு நீ உள்ள வர வேண்டாம், புரிஞ்சுதா? வழியை விடு. பட்ட பகல்ல போறவளுக்கு தட்டு கூடை மறைவாம். முதுக தலைப்பால இழுத்து மூடிக்கிற வேஷத்தை பாரு. ச்ச!
வள்ளென்று விழுந்துவிட்டு உரிமையோடு சொந்தக்காரனைப் போல் சாயியின் ரூமை பார்க்க நடந்தான். தலைப்பை முதுகில் இருந்து விசிறினாள். ஒரு விதமான கோபத்துடன் பின்னாலிருந்து அசிங்கமாக ஜாடை காட்டினாள் காந்தம்மா. அத்தனையையும் பார்த்து கொண்டிருந்த பீமுடுவிற்கு வாய்கொள்ளா சிரிப்பு பொங்கியதில் எங்கே சத்தம் வெளியே கேட்டுவிடுமோ என்று வாயை பொத்தியபடியே வெளியே ஓடினான். சாயி கட்டிலில் ஒய்யாரமாய் அழகு பெட்டகமாய் உட்கார்ந்திருக்க அப்படியே அவளை தூக்கி தட்டாமாலை சுற்றினான் வந்தவன். அவளுடைய செல்லமான சிணுங்கல்களும் பொய்யான பயமும் அத்தோடு அவன் கழுத்தை மாலையாக இறுக்கி கட்டிக்கொண்டு எதிர்பாராத நேரத்தில் அவன் கன்னத்தில் இதழ் பதித்ததும் வந்தவனின் போதை எதுவும் சாப்பிடாமலேயே எகிறிப்போனது. அவளின் சாகசங்கள் அவனை திமிர வைத்தது. அவளின் அழகு அபயங்கள் அவனை கிறங்க வைத்தது. மொத்தத்தில் அவளுக்கு அடிமையாகி தன் நிலையையே இழந்து கிடந்தான் அவன். காலையில் எழுந்து அவன் குளித்து டிஃபன் சாப்பிட்டு போகும் வரை சாயி அந்த அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. போகும் முன் அவன் தந்த இதமான அணைப்பை ஏற்று வாசல் வரை அவனை வழியனுப்பி வைத்தாள். பிறகுதான் அவளுக்கு இரவின் ஆயாசம் தலை தூக்க கொட்டாவி விட்டபடியே படுக்கப் போனாள். அమ్మ சாயி, ఏమిచ్చారే? ఒకటి కూడా నా తక్కర చెప్పవు, అదేమి మాయమో నాకు తెలియలేదే దేవుడా. ఏమి మందు పెట్టాడో ఆ దొంగ కొడుకా, నా స్వర్ణబింబం ఇలాకా పేదలించిపోయిందే నా తల్లి. பெரிய பிலாக்கடம் போல் காந்தம்மா ஆரம்பிக்கவும் அவளை சுட்டெரிப்பது போல் ஒரு பார்வையை பார்த்துவிட்டு அறைக்கு சென்று தடார் என்று கதவை சாத்திக் கொண்டாள் சாயிலட்சுமி. வெள்ளிக்கிழமையானதால் எண்ணெய் தேய்த்து குளித்து தலைமுடியை நுனி முடிச்சிட்டிருந்த ஜனகத்தின் முதுகில் மயில் தோகையாய் பறந்து விரிந்து முதுகையே அழகுற மூடியிருந்தது தலைமுடி. சமையலறையில் மும்முரமாய் வேலையில் ஈடுபட்டிருந்தாள் ஜனகம். அதுவும் தை வெள்ளிக்கிழமை வேறு. அபயம் தை தை என்று குதிக்காத குறைதான். காலையிலேயே வாசலில் செம்மண் கோலமிட்டு தலைக்கு குளித்து பூஜை பூஜையறையில் படங்களை துடைத்து கங்கை சொம்பிற்கு பூவும் பொட்டும் வைத்து சகஸ்ர நாமத்திற்கான புத்தகத்தை எடுத்து வைத்து கொண்டாள். கோலம் போட்ட மணை பலகையில் நெல் மணிகள் நிறைந்த தாம்பாளத்தின் நடுவில் பெரிய வெள்ளி குத்து விளக்கு தன் கழுத்தில் பூட்டப்பட்ட தங்க நகைகளுடன் ஜாஜ்வல்யமாக பிரகாசித்துக் கொண்டிருந்தது.
லலிதா தேவியின் படம் அழகாய் அங்கிருக்க தீபத்தின் ஜோதியும் ஊதுபத்தி புகையும் பூக்களின் நறுமணமுமாய் ஒரு தெய்வீக கலையுடன் கற்ப கிரகத்தை போன்ற வாசனையுடன் மனதிலும் ஒரு பயபக்தியை ஏற்படுத்துவதாக இருந்தது. அபயம் சகஸ்ரநாமம் முடிக்கவும் ஜனகம் நெய் ஏலக்காய் மணத்துடன் சர்க்கரை பொங்கலையும் வடையையும் கொண்டு வைத்தாள். மணியின் நாதத்துடன் கற்பூர ஹாரத்தி ஆனதும் தானும் எடுத்துக்கொண்டு ஜனகத்திடமும் நீட்டினாள் அபயாம்பிகா. ஜனகம் கற்பூரத்தை கண்களில் ஒற்றிக்கொண்டாள். வாசலில் கதவு தட்டும் சத்தம். ஜனகா, யாருன்னு பாரு. ஜனகம் போய் கதவை திறந்தாள். வந்தவன் ஹரிஹரன் தான். மனைவியின் தெய்வீக அழகு அவனை ஒரு கணம் வியக்க வைத்தது உண்மைதான். பெட்டியை கீழே வைத்துவிட்டு சட்டென்று அவளை வாசல் ரேழியிலேயே கட்டிப்பிடித்து முத்தமிட்டான். மனம் ஒரு கணம் துணுக்குற்றாலும் மெய் பதறாமல் பேசாமல் நின்றாள் ஜனகம். பாக்கி அப்புறமா பாத்துக்கலாம் ஜனகா, சூடா ரூமுக்கு காஃபி எடுத்துட்டு வா பாக்கலாம் சொல்லிவிட்டு மாடி ஏறி போய்விட்டான் ஹரிஹரன். ஹரியடி வந்தா நீ போய் காப்பி கொடுத்துட்டு அவனுக்கு வேண்டியதை கவனிச்சுக்கோ ஜனகா, பாக்கி சமையல நான் பாத்துக்கிறேன், சட்டுன்னு போ, இல்லைன்னா கத்த ஆரம்பிப்பான், போ. பேசாமல் நின்றாள் ஜனகம். அங்க போயிட்டு வந்தா மறுபடியும் மடி காரியம் பண்ண முடியாதுன்னு தானே பேசாம நிக்கிற. பரவாயில்ல, நான் ஒருத்தியாவே பாத்துக்கிறேன், நீ தான் முக்காவாசி முடிச்சிட்டியேடி ஜனகா, போ பரவாயில்ல போமா. கண்கள் தழும்புவதை தவிர்த்து காஃபியை கலந்து எடுத்துக்கொண்டு மாடிக்கு போனாள் ஜனகம். காஃபியை அவசர அவசரமாய் வாங்கி குடித்தவன் அவளை தன் முன் நிறுத்தி கொண்டு கண் கொட்டாமல் பார்த்தான். ஜனா, நீ இன்னைக்கு என்னமோ ரொம்ப அழகா இருக்கடி, விடவே மனசில்ல. மடி விழுப்புண்ணு ஒன்னும் சொல்லாம வாயை மூடின்னு இருக்கணும், புரிஞ்சுதா? தலையை ஆட்டினாள் ஜனகம். இதுதான் உங்கிட்ட நல்ல மூடுல வந்திருக்க, ஒரு சிரிப்பு, ஒரு வெக்கம், சந்தோஷம். ஆஹா, எப்படித்தான் இப்படி ஜடமா நிக்க முடியறதோ. ஆ, இதுவும் ஒரு விதத்துல எனக்கு நல்லதுதான் சொல்லிவிட்டு அறை கதவை சாத்தினான். மாடி அறையில் இருந்து இறங்கும் போது ஜனகத்தின் எண் ஜான் உடம்பும் ஒரு ஜானாய் குறுகுவது போன்ற அவமானம் ஏற்பட்டது. இத்தனைக்கும் மாமியார் ஒரு வார்த்தை சொல்வதில்லை. இத்தனை நல்ல இதயமுள்ள மாமியார் கிடைத்ததற்கு அவள் நிச்சயமாக புண்ணியம் செய்திருக்கிறாள் தான். ஆனால் கணவன் விஷயத்தில் கேள்விக்குறிதான். எதற்கும் ஒரு நேரம் காலம் உண்டுதானே, அதையும் மீறி விவஸ்தை இல்லாமல் நடந்தால்? அழுகை முட்டி கொண்டு வந்தது ஜனகத்திற்கு. நேராக குளியல் அறைக்குள் சென்றாள். மறுபடியும் குளித்து வேறு புடவை கட்டி கொண்டு வந்தாள். முகம் சப்பென்றிருந்தது. மனம் சரீரம் போலவே துவண்டிருந்தது.
சமையலறையில் மாமியாரிடம் வந்து நின்றாள். அவள் பதுமையாய் நின்ற கோலம் அபயாம்பிகாவின் மனசில் துக்க அலைகளை ஏற்படுத்தியது. எத்தனை நல்ல பெண், எத்தனை இதமாக நடந்து கொள்கிறாள். ஏன் ஹரி இன்னும் இப்படியே இருக்கிறான்? தவறு செய்து விட்டேனோ? இந்த பெண் அநியாயமாய் வாடி வதங்குவதற்கு நானே காரணமாயிட்டேனே. அம்மா லலிதாம்பிகே! கண்களில் நீர் நிரம்ப ஜனகாவை அப்படியே தன் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு உச்சி முகர்ந்தாள் பரிவுடன். கணவனின் அணைப்பிற்கும் மாமியாரின் அணைப்பிற்கும் இருந்த வித்தியாசம் அவள் சரீரம் முழுவதுமாய் உணர ஜனகத்தின் கண்களில் இருந்து வெள்ளம் பெருகி அபயாம்பிகாவின் மார்பை நனைத்தது. எத்தனை நேரம் அப்படி ஒருவரில் ஒருவர் மனதோடு ஐக்கியமாகி இருந்தார்களோ தெரியாது. திடீரென்று ஜனகம் அபயாம்பிகாவின் பிடியில் இருந்து நழுவி தொப்பென்று கீழே விழுந்தாள். அவ்வளவுதான். அபயாம்பிகா உரத்த குரலில் கூக்குரலிட்டாள். ஹரி, ஹரி, சீக்கிரமா வாடா, ஜனகாவுக்கு என்னமோ ஆயிடுத்துடா, ஓடி வாயே ஹரி. குனிந்து ஜனகத்தை பார்ப்பதும் பிறகு மாடிப்படியின் கீழ் நின்று கூக்குரலிடுவதுமாய் அல்லாடினாள் அபயாம்பிகா. ஹரிக்கும் மனது ஒரு கணம் துணுக்குற்றாலும் மறுகணமே ஒரு அலட்சியம் மேலோங்கி நின்றது அவனுள். என்னம்மா, ஏன் இப்படி இடி விழுந்தாப்புல கத்துற? மனுஷன் எத்தனை நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தாலும் சரி, நிம்மதிங்கிறதே இல்ல. எப்படி வர தோணும்? ஏன், என்னாச்சு? மாடிப்படி முழுவதும் கூப்பாடு போட்டுக்கொண்டே இறங்கி சமையல் அறைக்குள் நுழைந்தான். டேய், மாடியிலிருந்து வந்தா அப்புறமா குளிச்சுட்டு சிலையாட்டமா நின்னாடா, அவ்வளவுதான், கீழே சுருண்டு விழுந்துட்டாப்பா. ஒண்ணுமே புரியலடா ஹரி, நீ பண்றது கொஞ்சம் கூட நன்னா இல்ல. சரி ஓடு, டாக்டரை கூட்டிண்டு வா சொல்றேன், போடா. இப்போது கொஞ்சம் பயம் ஹரியின் மனதிலும் ஏற்பட்டது. என்னாச்சு இவளுக்கு? ஏன் இப்படி மரவட்டையா சுருண்டு விழுந்திருக்கா? நான் ஏதாவது முரட்டுத்தனமா நடந்துட்டேனோ? இதோமா சொல்லிவிட்டு வெளியே ஓடினான் ஹரிஹரன். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.